ஏமா லட்சுமி எங்க அந்த கில்பட்டு டிஃபன் சாப்பிடலையா நீ வேண்டாம் நான் அந்த டிஃபன் வேண்டாம்னு சொல்லிட்டேன் டிஃபன் வேணாமா ஓஹோ உங்க அக்கா ஞாபகம் வந்துருச்சா அதுக்கு என்னம்மா பண்ண முடியும் பொண்ணா பிறந்தவ ஒரு நாளைக்கு புருஷ வீட்டுக்கு போய்தானே ஆகணும் அதையே தான் எப்படி இத்தனை வருஷமா என்னைக்காவது ஒரு நாளாவது அக்கா இல்லாம அந்த வீட்டுல இருந்திருக்கோமா அக்கா வீட்டு விட்டு போய் ரெண்டு வாரம் ஆச்சு வீடே வெறிச்சோடி இருக்கு

இப்படி ஒரு சர்பிரைஸ் சர்பிரைஸ் இல்ல ஷாக்கா இருக்கு வயதுக்கு கால ஒண்ணுமே சாப்பிடல ஒழுங்கா ஒரு பிளேட்ல வச்சு சாப்பிடுறது சப்பாத்தி என்ன தான் மணம் சோடிட்டு போதா அவ்வளவு பொருங்கெல்லாம் அப்படின்னா கை கழுவிட்டு சாப்பிடறது கை பாயி எல்லாமே கிளீனா வச்சிருக்கேன்

லக்ஷ்மி உனக்கு வந்த இடத்துல எப்படி பிஏ பண்றதுன்னே தெரியல இது என்ன நம்ம வீடா இது இடத்துக்கு படி எல்லாம் பும்மால அடிக்கிறதுக்கு ஏ என் மேடம் தப்பு தப்பு ஹோமேலு இல்லமா ஏ மேல தான் அப்பா எனக்கு கட்டி கொடுத்த இடம் அப்படி நம்ம வீட்டு பழக்கவழக்கம் எல்லாம் வேற இந்த வீட்டு பழக்கவழக்கம் எல்லாம் வேற இங்க உட்கார்றதுக்கு சாப்பிடுறதுக்கு பேசறதுக்கு படுத்துறதுக்கு எல்லாம் டைம் படிதான் தான் நம்மளும் ஜெயில் ஐடியா அப்படி பேசாத நிதிக்க கூட கூடாது அதுவும் டைம் படிதான் கூட காலையில குட்டிடுவாங்க கொடுமை கொடுமை நீங்க இருக்க வா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் லக்ஷ்மி ஆதரவும் இருக்கிற இந்த இடத்துல எனக்கு எந்த கட்டுப்பாடும் தொந்தரவா தெரியல இப்ப நாம எப்படி ஸ்கூல்ல டீச்சருங்க முன்னாடி அமைதியா உட்காந்துருப்போம் அந்த மாதிரி தான் இங்க அத்தைக்கு முன்னாடி நாங்க எல்லாம் வெளியே போயிட வேண்டிதான் என்ன நான் நிச்சயமா வெளில போயிடுவேன் உள்ள வரலாங்களா என்னங்க குடியும் குடுத்தனுமா இங்கே செட்டில் ஆயிடுறது முடிவு பண்ணிட்டீங்களா ஏன் தம்பி ரொம்ப கனமா இருந்துச்சா கனமா போனா கனம் பொட்டிக்குள்ள உங்க தங்கச்சிட்டு மாதிரி தெரியல உள்ள அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் கொடுத்துருப்பாங்க நினைக்கிறேன்

इनके बोकरा निल्लंगे। आई आपूल। आपूल आपूल करीबी टीटन सापूल। आपूल क्यों न दोनों रुकांटी? वो दल्ले नाहीं कुटी दो। हमारे शट अप। नाहीं की मेरी क्या चिकन कागे डॉक्टर राम प्रसाद बीती कोडरा फोन पढ़ा

வெட்டு ராஜாவா இருந்திருந்தேன்னா இத கழட்டி என் முத்துமலைய கழட்டி உனக்கு கொடுத்துருப்பேன் கிழவி பெட்டிக்குள்ள வச்சு கூட்டிக்கிட்டான் உனக்கா பணம் எடுக்கிறான்னு பேங்க் போறேன் ஏற்கனவே பணம் போட்டுருந்தானா அந்த பணத்துக்கு மேலே கழுவி போட்டான் நான் பணம் எடுக்கிறதா இருந்தா கழுவி பணத்தை எடுக்கணும் அதனால தான் வருங்க திரும்பி வந்துட்டேன் பணம் என்ன ஒரு அழி இன்னைக்கு இருக்க நாளைக்கு போவோம் உங்களுக்காக கோயம்புத்தூர் வந்து கோழி கொச்சு மீன் ஒரு முட்டை கெல்லி சப்பாத்தி பரம்பரை சாத்தி வாங்கிட்டு வந்தேன் வெடிவுல இருந்து வந்திருக்கு

யாராவது அடிச்சிடும்பி குடிக்கிறீங்க போல இருக்கு காபி ஆகுது அரபி ஆகுது காரு போட்டு கொடுக்கறான் சாப்பாட்டு விஷயத்துல நான் யாரையும் நம்புறது இல்ல டாக்டர் எனக்கு தேவையான நேரா தோட்டத்துக்கு போறது அப்படியே உரத்தை கொட்டிக்கிறாங்க தோட்டத்துக்கு போய் பூச்செடிலாம் இருக்குல்ல அதுக்கு குறை வேணும்ல பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து உரம் போகிறோம் ஆச்சா அப்பாவுக்கு வழுக்கமாக கொடுக்கற மருந்துகளை கொடுத்துருங்க மற்றவங்களாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் நான் கொஞ்சம் வெளிப்படுறேன் கோவில் சார் சகரம் வச்சு தாங்க சார் சித்திரம் வரையும் அப்படிங்களா உங்கள் உடம்ப நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்களா நீங்க வாங்க அண்ணே வா உங்கண்ணியா பக்காருங்கடின்னு

இவர் தப்பா அப்பான்னு கூப்பிடுறதுனாலதான் இந்த வீட்டுல ஒரு அப்பா இருக்கிறது ஞாபகம் வருது அடிக்கடி ஏப்பா கவர்மெண்ட்ல கல்லு சாரா எல்லாம் குடிக்கிறான் சொல்றாங்களே அப்ப இதெல்லாம் விற்கிறாங்க இப்படி தாண்டாமே இந்த மாதிரி ரொம்ப பேர் மெடையேறி பேசுறாங்க அவங்கெல்லாம் சேர்ந்துதான் சாரா வியாபாரமே நடத்துறாங்க அப்ப நான் அரசியல்வாதி ஆயிட்டுமா ஆயிடு நம்ம வீட்டு திண்ணையில ஒரு சாராய கிட வச்சிடலாம் இங்கதான் வரமுறையே கிடையாது எந்த பய வேணாலும் எது வேணாலும் அதெல்லாம் ஆயிடு Good morning everybody. Good morning. Good